Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் ஒரு பிரதோஷம் அன்று நடந்த ஒரு நிகழ்வு, அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதிகாலை நான்கு மணி தரிசனத்தின் போது ஒரு நாள் பிரதோஷம் மாமாவை அருகில் அழைத்த மகா பெரியவா, உனக்கு மாணிக்க வாசகர் பாடின திருவாசகம் கோயில் திருப்பதிகத்தில் வரிகள் ஏதாவது தெரியுமோ என்று கேட்டார். பிறகு பெரியவாளே, தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை சங்கரா ஆர்கொலோ சதுரர்னு பாடியிருக்கார், எங்கே நீ அதை திருப்பி சொல்லு என்று கேட்டார். அப்படியே பிரதோஷம் மாமா சொல்ல மகா பெரியவாளும் அதை தொடர்ந்து சொல்ல ஏதோ மந்திர உச்சாடனம் போல் தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை என மாற்றி மாற்றி இருவரும் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். நிசப்தமான அதிகாலை வேளையில் இப்படி பெரியவாளும் பிரதோஷம் மாமாவும் சொல்வதை கேட்டு அனைவரும் அதிசயத்து போனார்கள். இப்படி ஒரு பாக்கியம் எவருக்கு கிடைக்கும் என திளைத்தார் பிரதோஷம் மாமா. நிமிட நேரத்தில் கரகரவென வழிந்தது கண்ணீர். இந்த சம்பவம் நிகழ்ந்த பிறகு அடுத்தடுத்து தொடர்ந்தன ஆச்சரியங்கள். கடம் வித்வான் விநாயக்ராம், அவரின் சகோதரர் சுபாஷ் சந்திரன், வயலின் கலைஞர்கள் கணேஷ், குமரேஷ் போன்ற பக்தர்கள் பலரும் பிரதோஷ மாமாவிடம் பேசும்போது அவர் கட்டளை போலவோ அறிவுறுத்துவது போலவோ ஏதேனும் சொல்வதை கேட்டனர். அடுத்து அவர்கள் மகா பெரிவாளை தரிசனம் செய்கிற போது பிரதோஷ மாமா ஏற்கனவே தங்களிடம் சொல்லிய அதே வார்த்தைகளையே மகா பெரியவாளும் சொல்வதை கேட்டு வியந்தனர். இப்படித்தான் ஒரு முறை சுபாஷ் சந்திரன் கணேஷ் குமரேஷை அழைத்து கொண்டு பிரதோஷம் மாமாவின் இல்லத்திற்கு சென்றார். சாநித்தியம் நிறைந்த புனிதமான இடம் அது. வயலின் கலைஞர்கள் இரண்டு பேரும் அங்கே இருந்த பெரியவாளின் திருவுருவப் படத்துக்கு முன்னே பவ்யமாக அமர்ந்து இசைத்தனர். பிறகு மாமாவை நமஸ்கரித்து, உங்கள் கையால் தங்க காசு கிடைத்தால் அது எங்களுக்கு பொக்கிஷம் என வேண்டினர். உடனே மாமாவும், அதற்கென்ன குழந்தைகளா, அடுத்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வாங்கோ, கட்டாயம் தரேன் என சொல்லி அவர்களை வாழ்த்தினார். அதன்படி அவர்கள் அந்த குறிப்பிட்ட தேதியில் காஞ்சிபுரம் வந்தபோது பிரதோஷம் மாமாவின் வீட்டுக்கு செல்லாமல் முதலில் பெரியவாளை சந்திக்க மடத்துக்கு சென்றார்கள். பெரியவாளை தரிசித்து விடைபெறும் வேளையில் அவர்களை சற்றே காத்திருக்கச் சொல்லிவிட்டு மடத்து சிப்பந்திகளிடம் ஏதோ சொன்னார் பெரியவா. பெரியவாளின் ஆசீர்வாதமாகவும் பிரசாதமாகவும் பழங்கள் மற்றும் சால்வைகளை பெறுவது பக்தர்களின் வழக்கம். ஆனால் மூங்கில் தட்டில் வெற்றிலை பாக்கு பழங்களுடன் அந்த முறை தங்க காசுகளையும் கொடுத்தார் காஞ்சி மகான். ஆம், பிரதோஷம் மாமா தருவதாக சொன்ன தேதி அதே தங்க காசு. இருவரும் அதிர்ந்தனர்.
தந்தது உன் தன்னை கொண்டது என் தன்னை என மகா பெரியவா தன்னுள் பக்தரை ஐக்கியமாக்கி கொண்டு விட்டது போல அமைந்தது அந்த நிகழ்வு. இந்த வார்த்தைகளை மேலும் மெய்ப்பிப்பது போலான இன்னொரு சம்பவமும் நிகழ்ந்தது. அது கையில் ஏதுமின்றி சிவனாருக்கு கோயில் எழுப்ப புறப்பட்டாரே பூசலார் நாயனார், அதேபோல் பெரியவாளுக்கு கோவில் எழுப்ப வேண்டும் எனும் ஆசை பிரதோஷம் மாமாவுக்கு. முதலில் கோயில் கட்டுவதற்கான நிலத்தை தேடினார் பிரதோஷம் மாமா. நண்பர்களிடமும் இது குறித்து சொல்லி வைத்திருந்தார். இப்படி இரண்டு பக்தர்கள் இடம் தேடிச் சென்றபோது காஞ்சிபுரத்தை அடுத்த ஓரிக்கையில் பாலாற்றங்கரையில் கோயில் எழுப்பினால் பொருத்தமாக இருக்கும் என எண்ணினார்கள். அவர்கள் அன்று மாலை பிரதோஷம் மாமாவின் வீட்டுக்கு சென்றவர்கள் பாலாற்றங்கரையில் ஓர் இடம் இருக்கு, ரம்யமான சூழல். அங்கே நாலஞ்சு குடியானவ பிள்ளைகள் விளையாடின்னு இருந்தாங்க. பக்கத்திலேயே பாலாறு என்று தெரிவித்தனர். அப்போது அந்த அறையின் மின்விளக்கு கொஞ்சம் ஒளி மங்கி அடுத்த வினாடியே சட்டென பிரகாசமானது. இது நல்ல சகுனமா இருக்கே என்று பூரித்து போன பிரதோஷம் மாமா உடனே பெரியவாளை தரிசிக்கச் சென்றார். அப்போதைய அவரின் ஒரே பிரார்த்தனை கோவிலுக்கான நிலத்தை சூட்சமமாக அங்கீகரிக்கணும் பெரியவா என்பதுதான். மடத்தை அடைந்தபோது பெரியவா விச்ராந்தியாக ஓய்வெடுக்கச் சென்று விட்டதால் திரையிடப்பட்டிருந்தது. வருத்தமாகி போனார் பிரதோஷம் மாமா. அந்த வருத்தம் உள்ளே பெருங்கவலையாக மெல்ல மெல்ல வளர்ந்த நிலையில் மடத்தில் கைங்கரியம் செய்து கொண்டிருந்த வேதபுரி என்பவரை அருகில் வரும்படி அழைத்தார் மகா பெரியவா. அவரும் பெரியவாளுக்கு அருகில் செல்ல அவரிடம் பெரியவா பேசுவது தெளிவாக கேட்டது. காஞ்சியிலிருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் வந்தவாசி போகிற வழியில நான் போயின்னு இருக்கேன். அங்கே ஒரு மணல் மேடு, நாலஞ்சு குடியானவ பிள்ளைங்க விளையாடின்னு இருந்தா. திடீர்னு இருட்டிடுத்து, அப்புறம் சட்டுன்னு பிரகாசமாச்சு. நான் அங்கேயே தங்கிடுறேன். அங்கே ஒரு பாட்டியம்மா இருந்தா என்று தாம் கண்ட கனவை பெரியவா சொல்ல சொல்ல சிலிர்ப்பில் உடம்பே நடுங்கி போனது. வெளியே கேட்டுக்கொண்டிருந்த பிரதோஷம் மாமாவுக்கு எதற்காக வந்தோமோ அதற்கான சம்மதத்தை நான் அங்கேயே தங்கிடுறேன் என்று சூட்சமமாக பெரியவாள் அருளினால் யாருக்குத்தான் தூக்கி வாரி போடாது. தன்னை தன்னுள் இருந்தபடி இயக்குவது அந்த கருணை தெய்வமே என்று நினைத்து பூரித்தார் பிரதோஷம் மாமா. மாமா தனது பக்தியாலும் பெரியவளின் அனுகிரகத்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் வருடம் பிரதோஷம் மாமா வாங்கிய அந்த ஆறு ஏக்கர் நிலம் மகா பெரியவாளின் மணிமண்டபமாக இப்போது மாறியிருக்கிறது. அன்பர்களின் பேருதவியாலும் கடும் உழைப்பாலும் ஓரிருக்கையில் உருவாகி உள்ள அந்த மணிமண்டபத்தை தரிசிக்க வேண்டும். காஞ்சி மகானின் பேரருளை பெற வேண்டும். இதுபோல மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகா பெரியவா அருள்வாக்கு, ஆலய உலா, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். Thank you.